அனைவருக்கும் வணக்கம். ஓம் சக்தி. இன்னைக்கு நம்ம அருள்மிகு ஸ்ரீ பிடாரி இரட்டை செல்லியம்மன் திருக்கோவில், 500 ஆண்டுகள் மிக பழமையான ஒரு திருக்கோயில்ல இன்னைக்கு நம்ம தெப்பக்குள உற்சவம் அப்படின்ற ஒரு சிறப்பான ஒரு தரிசனம். அம்மாவை நீங்க பார்க்கும்பொழுது அழகான தாமரை மலர் போல முகத்தோட தாமரை மலர்கள், அந்த இலைகள், மேலும் அந்த தண்ணியோட எப்படி ஒரு குளத்துல அம்மன் காட்சி கொடுத்துட்டு இருக்காங்கன்றதை பார்க்க முடியும். இது என்ன விசேஷம்னா, இப்போ நடக்கிற இந்த அக்னி நட்சத்திரம் அப்படின்ற இந்த அக்னி நட்சத்திரத்தோட இந்த முடிவு நாள்ல இவ்வளோ ஒரு அழகான ஒரு சிறப்பான ஒரு அலங்காரம் அம்மாவுடைய திருக்கோயில்ல. நம்ம இறங்குற உள்ள வந்து பார்த்தீங்கன்னா எப்படியோ நம்ம முட்டி அளவு தண்ணி இருக்கு. அந்த தண்ணிக்குள்ளதான் இந்த அழகான ஒரு தெப்பக்குள உற்சவம். ஒரு தெப்பக்குளம் எப்படி இருக்கும், உற்சவர் எல்லாம் அந்த விசேஷ சமயத்துல எப்படி வருவாங்க, ஊர்வலம் வருவாங்க இல்லையா, அதே மாதிரி தான் இந்த தெப்பக்குள உற்சவம் அருள்மிகு பிடாரி ஸ்ரீ இரட்டை செல்லியம்மன் திருக்கோயில சிறப்பாக நடைபெற்று கொண்டு வருகிறது. ஏராளமான பக்தர்கள் இந்த திருக்கோயில வந்து தரிசனம் செய்தாங்க. அழகான ஒரு தாமரை மலர் எப்படி குளத்துல மலர்கிறதோ அதே போல நம்ம வாழ்க்கையும் மிக அழகாக இந்த உலகம் எனும் கடலுக்குள் மிக அழகாக மலரும், பூக்கும், மலரும், அழகாக மாறும் அப்படின்றது தான் உண்மை. அம்மாவுடைய தரிசனம் உண்மையிலே நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் நீக்கி ஒரு பூ எவ்வளோ சந்தோஷமா இருக்கும், மலர்கிறதோ, அழகாக இருக்கிறதோ, எல்லாராலும் விரும்பப்படுகிறதோ, அதே போலவே நம்ம வாழ்க்கையும் நிச்சயமா ஒரு காலம் நல்லபடியா மாறும், நிறைய பிரச்சனைகள் தீரும், சந்தோஷம் இருக்கும் அப்படின்றது மட்டும்தான். அருள்மிகு பிடாரி ஸ்ரீ இரட்டை செல்லியம்மன் திருக்கோவில். இந்த திருக்கோயில் அமைந்திருக்கிற இடம் இரும்புலியூர் கிழக்கு தாம்பரம், ஓல்டு GST road, Chennai 600059 என்ற முகவரியில் நம்மளுடைய வீடியோஸ் நான் ரொம்ப அழகாக எடுத்து நான் அமைச்சிருக்கேன். நம்ம யூடியூப் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர்ஸ் பண்ணுங்க. மறக்காம நம்ம கோயிலுக்கு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். கோயிலுக்கு வந்து அம்மாவை நீங்கள் தரிசனம் செய்யுங்க. அழகாக ஒரு அருவி கொட்டுற மாதிரி கீழே தெப்பக்குளம் எப்படி அமைச்சிருக்காங்கன்றதை பார்க்கும்பொழுது உங்களுக்கு ரொம்ப வியப்பாக இருக்கும். முடிஞ்சதுன்னா நீங்கள் வந்து நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. ஓம் சக்தி.